ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி எட்டாவது பாசுரம். அனந்தன்பாலும் கருடன்பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன் உள்ளே வந்து வை வாழச் செய்தாய் எம்பிரான். நினைந்துள்ளே நின்று நெக்கு நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. அனந்தன்பாலும் கருடன்பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன் உள்ளே வந்து வை வாழச் செய்தாய் எம்பிரான். நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. நேமி நெடியவனே, நேமின்னா சக்கராயுதத்தை உடைய நெடியவனே, சர்வாதிகனே, எல்லாவற்றிலும் ஆட்சி செய்யக்கூடிய வலிமை உடையவனே, நெடியவனே. திருவேங்கடமுடையானேன்னு கூட வச்சுக்கலாம். சக்கராயுதத்தை உடைய திருவேங்கடமுடையானேன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்தால் அப்படி கூட வச்சுக்கலாம். எம்பிரான் எனக்கு பரம போக்கியமாக இருப்பவனே. கச்சா, இதெல்லாம் பெருமாளை கூப்பிட்ட விஷயம். எம்பிரான் வந்து ரெண்டாவது வரியில் கடைசியில் இருக்குது. நேமி நெடியவனே எம்பிரானே, பெருமாளை கூப்பிட்டாச்சு. இப்போ சொல்கிறார், அனந்தன்பாலும் திருவனந்தாழ்வான் பக்கத்தில் பக்க பக்கல் திருவனா திருவனந்தாழ்வான் இடத்திலும் கருடன்பாலும் பெரிய திருவடியின் இடத்திலும் கருடன் மேலேயும் ஐது நொய்தாக வைத்து, அன்பை ஐதுனா அன்பு பாசம், அதை கம்மி பண்ணிட்டு நொய்தாக வைத்து, அப்போ தான் என் மனந்தன் உள்ளே வந்து வை, என்னோட மனசில் வந்து பொருந்தி, புரிஞ்சுடா. அனந்தன் பாலும் கருடன் பாலும் அன்பை குறைச்சிண்டு என் மனத்துள்ளே வந்து வை வாழச் செய்தாய் எம்பிரான். வாழச் செய்தாய் எம்பிரான்னு கர்த்தம் முன்ன முன்னாடியே சொல்லிட்டோம். வாழச் செய்தாய், நான் உஜ்ஜீவிக்கும்படி செய்தாய், என்னை வாழ்வித்த உன்னை, உப்பாரா வாழ்வித்த உன்னை. நினைந்து என்னுள்ளே இங்கே இருக்கு, நினைந்து நினைந்து என்னுள்ளே என் நெஞ்சில் நினைந்து நின்று நெக்கு, அதனால் நெக்குன்னா நெஞ்சு சிதிலமாக போகிறது. என்னுள்ளே நினைந்து நின்று நெக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. என் மனத்துள்ளே இதுக்குள்ளே நினை நினைந்து நினைந்து நின்று அனுசந்தித்து கொண்டே இருக்கிறேன். உங்களை பற்றி யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன் நான். அதனால் நெக்கு, அதனால் நெஞ்சு சிதிலமாக போய்விட்டு, சிதிலமாக இருந்தால் நெஞ்சு உடஞ்சி போச்சு, உள்ளம் உடஞ்சி போச்சு, ஹார்ட் உடஞ்சி போயிடுது அவருக்கு. இந்த உள்ளே நெக்கு கண்கள் அசும்பொழுக, கண்களிலிருந்து நீர் புரிகின்றது, கண்ண நீர் புரிகிறது.
அசும்னா அசும்பு ஒழுக, அசும்புன்னா கண்ண நீர், கண்ணீர்னு அர்த்தம். கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன். நீ செய்த உம் நன்றிகளை, நீ செய்த காரியங்கள், உமக்கு உம்மை செய்த நல்ல காரியங்களெல்லாம் நினச்சிட்டேன் என்னுடைய சிரமமெல்லாம் போயிடுத்து அப்படிங்கிற. அது எம்பிரான் நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு. அதாவது மேலே அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன் உள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான். அப்படிப்பட்ட உன்னை என்னுள்ளே நினைந்து நின்று நெக்கு அப்படின்னா என்னுடைய நெஞ்சம் உம்மை பற்றி நினைந்து கொண்டிருக்கிறது, அதனால் சிதிலப்படுகிறது, உடைந்து போகிறது. கண்கள்லேருந்து எப்போதுமே ஜலம் வந்துட்டுருக்கு, கண்ணீர் வந்துட்டே இருக்குது. உம்மை பற்றி நினைத்து கொண்டே, நீர் எனக்கு செய்த அருளை பற்றி யோசித்து கொண்டே எல்லா சிரமமும் போயிடுத்து அப்படின்னு முடிக்கிறார் பாசுரம். அர்த்தமாக இருக்கு. பாசுரம் படிக்கலாமா? அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன் உள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான். நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.